Hi எல்லாருக்கும் வணக்கம். நான் lidiya sharon. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூண்டி மாதா கோவில் தான் பார்க்க போகிறோம். இந்த பசிலிக்காவுடைய டூர் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் இந்த சேனலை subscribe பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய பெரிய என்ட்ரன்ஸாகவே இருக்கும். நல்ல கார் பார்க்கிங்கோட இருக்கும். இது இல்லாமல் இது வந்து ஒரு மெயின் சிட்டியாக இருக்காது. மோஸ்ட்டாக வந்து நம்ம இது வந்து வில்லேஜ்குள்ளே வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து ரெகுலராகவே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இங்கே இருந்துட்டு தான் இருக்குது. கவர்மெண்ட் பஸ்ஸஸ் எல்லாமே வந்துட்டு தான் இருக்குது. அது இல்லாமல் அது வரணும் அப்படின்னா நம்ம தஞ்சாவூர் இறங்கி தஞ்சாவூர்லேருந்து இங்கே பூண்டிக்கு வந்து இன்னொரு பஸ்ஸில் மாதிரி வர மாதிரி இருக்கும். இல்லை ஒரு சில ஊர்லேருந்து டேரெக்டாகவும் பஸ்ஸு இருக்குது. ஆனால் மோஸ்ட்டாக வந்து தஞ்சாவூர் திருச்சியிலேருந்து டேரெக்டாக பஸ் இருக்கும் பூண்டிக்கு. ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்பவே காமாக இருக்கும். ஜனம் நிறைய பேரும் இருக்க மாட்டாங்க. மேபி திருவிழா டைமில் நிறைய பேர் இருப்பாங்க. மற்றபடி நம்ம வேளாங்கண்ணி மாதிரி எப்போவுமே க்ரௌடடாக இருக்காது. ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி அமைதியாக சட்டிலாக இருக்கும் ஃபீலிங்கே. ஸோ உங்களுக்கு சான்ஸ் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ உங்களுக்கும் அந்த அந்த அமைதியை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இங்கே கோவிலையும் சுற்றி க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. எப்போவுமே க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் க்ளீன் பண்ணிகிட்ருப்பாங்க. அது இல்லாமல் இங்கே பார்த்திங்கன்னா சைடில் பார்த்திங்கன்னா வாத்து, முயல், அப்புறம் சம் பேர்ட்ஸ், அது எல்லாமே இங்கே சைடில் அப்படியே சும்மா டிஸ்பிளே பண்ணி வச்சுருப்பாங்க. பசங்களோட போகிறோம் அப்படின்னா அது வந்து அந்த பசங்க அதை என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக இது மாதிரி இருக்கும். அது இல்லாமல் ப்ளஸ் சில்ட்ரன்ஸ் பார்க்கும் இருக்குது சைட்லேயே. சும்மா சும்மா ரிலாக்ஸாக உட்காந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இங்கே பொறுத்த வரைக்கும் நான் மறுபடியும் சொல்கிறது தான், ஒரு அமைதி இருக்கும், ஒரு மாதிரி சட்டிலாக இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்த ஒரு திருப்தி இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் போகிறவங்க எல்லாமே. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வேளாங்கண்ணிக்கு போகிறாங்க அப்படின்னா the end வந்து வேளாங்கண்ணி வச்சுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு வேளாங்கண்ணி ரீச் ஆகி அப்புறம் வேளாங்கண்ணிலேருந்து தஞ்சாவூர் வந்து இங்கே நிறைய சர்ச்சஸ் இருக்குது வழியில். நிறைய மாதா கோவில் இருக்குது. அதனால் வந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டு வருவாங்க. இந்த பாத யாத்திரை போகிறவங்க எல்லாமே முதல்லலாம் அப்படி தான் பண்ணுவாங்க. பட் இப்போ போகிறாங்களான்னு எனக்கு தெரியல. நான் சொன்னேன்ல சிறுவர் பூங்கா, அதுதான் அது. குழந்தைங்க சும்மா கொஞ்சம் நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. இடமுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அவங்க எவ்வளோ நீட்டாக அதை மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அண்ட் இங்கே வந்து நான் பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, சிஸ்டர்ஸாக இருக்கட்டும் ஃபாதர்ஸாக இருக்கட்டும், நல்லா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக நல்லா கொஞ்சம் ஏஜ்டு கொஞ்சம் நல்ல பெரியவங்களாக தான் இருக்காங்க. நான் ஆக்சுவலாக இன்னும் ஒரு 2 இன்னும் 3 கோவில் போயிருந்தேன். நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் அடுத்தடுத்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய ஷார்ட்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பட் போன கோவில்களில் எல்லாமே வந்து அந்த ஃபாதருடைய அந்த வெல்கமிங் இருக்குது, அது வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. எல்லாருமே பார்த்திங்கன்னா வாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ரொம்ப நல்லா welcome பண்ணுறாங்க. ஸோ நம்ம மற்ற இடங்களுக்கு போகிறத விட நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் இன்டீரியராக இருக்கிற சர்ச்சஸ்க்கு போகும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு மைண்ட் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இங்கே பொறுத்த வரைக்கும் நான் இங்கே இருக்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த சர்ச்சை பொறுத்த வரைக்கும் ஹோட்டல்ஸ் வந்து பக்கத்தில் எதுவுமே கிடையாது. எல்லாமே சர்ச்சோடைய ஹோட்டல் தான் இருக்குது, சர்ச்சோடைய ரூம்ஸ் தான் இருக்குது. அதுவுமே த்ரீ கேட்டகரியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து ஏசியோடு இருக்கிறது, ஒன்று ஏசி இல்லாமல் இருக்குது, ஒன்று வந்து நார்மல் ரூம். ரூமோட ரெண்ட்டுமே சம் 500 to 1200 வரைக்கும் போகுது ரூமோட ரெண்ட். மேக்ஸிமம் 1200 தான் நினைக்கிறேன். 1200 இல்லைனா 1500 நினைக்கிறேன். ஹோட்டலுமே ஃபார் ஃபுட் ரெஸ்டாரண்ட்டுமே பார்த்திங்கன்னா கோயிலோடைய கேன்டீன் தான். ஸோ அது எனக்கு ஆக்சுவலாக அது ரொம்ப நல்ல விஷயமா தெரிஞ்சுது. ஏன்னா எல்லாருமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுற மாதிரி இருந்தது எனக்கு. யார் வந்தாலுமே அந்த பூரி செட் 40 ரூபா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் வசதியாக இருக்குது, கொஞ்சம் பாஷாக இருக்கும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் நம்ம ஹோட்டல் தேட முடியாது. ஏன்னா அங்கே பக்கத்தில் வந்து சொல்லிக்கிற மாதிரி பெரிய ஹோட்டல் கிடையாது. மேபி ஒரு சின்ன சின்னதாக ஒரு 2-3 ஃபாஸ்ட் ஃபுட் கடை தான் இருக்கும். இங்கே ஆக்சுவலாக ட்ரிங்கிங் வாட்டரும் வச்சுருந்தாங்க. கை கழுவுறதுக்கும் தண்ணி இங்கே இருக்கும். அதனால் நம்ம அங்கே போய் அதை சாப்பிட்றத விட நம்ம இங்கே கோயில் கேன்டீன்லேயே சாப்பிட்றலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே தான் இருந்தது. அண்டு கோவில் சுற்றி இது. ஸோ நம்ம வாசலில் ஸ்லிப்பர் கழட்டி விட்டுட்டு நேராக உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு ப்ரே பண்ணிட்டு வந்துடலாம்.
ஸோ கோயில் சுற்றி இது இந்த மாதிரி இருக்கும். அண்டு இப்போ உங்களுக்கே தெரியும் அதில் அங்கே எவ்வளோ க்ரௌடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப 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 கம்மியான பேர் தான் இருப்பாங்க. நம்ம கச்ச கச்சன்னு ஒரு மாதிரி க்ரௌடடாக இருக்கவே இருக்காது பூண்டியை பொறுத்த வரைக்கும். ஆனால் திருவிழா டைமில் கண்டிப்பாக க்ரௌடு இருக்கும். மற்ற நாளில் வந்தோம் அப்படின்னா நம்ம க்ரௌடு வந்து கம்மியாக தான் இருக்கும், ஒரு மாதிரி காமாக இருக்கும். அங்கே ஆக்சுவலாக வந்து ஒரு மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த கோவில் எப்படி கோவிலோட மியூசியம் மாதிரி இந்த கோவிலை பற்றின இது எல்லாமே அங்கே வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் ஒரு தேட்டர் மாதிரி இருக்கும். ஸோ அங்கே வந்து என்னென்னா இந்த கோவிலுடைய வரலாறு பற்றி படமாக போட்டு காமிப்பாங்க. இங்கே இந்த ஃபாதர் பற்றி நான் சொன்னேன்ல, அது அங்கே தான் போட்டு காமிப்பாங்க, படம் போட்டு காமிப்பாங்க. யூஸ்வலாக அதெல்லாம் எடுக்க முடியல நாங்கள். அது வந்து டெய்லி போடுறது இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு சாட்டர்டேஸ் யூஸ்வலாக போடுவாங்க போல். இந்த ஹோலி லேண்டுன்னு போட்டிருக்குல, அது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஜீசஸோடைய வரலாறு பற்றி எல்லாமே இருக்கும். வரலாறு பற்றினா ஒரு ஒரு பிக்சர்ஸ் மாதிரி ஒரு சிலை மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க. அவர் பிறந்ததுலேருந்து அவர் உயிர் தெழுறது வரைக்கும். இந்த கோயிலோட முகப்பு ஆக்சுவலாக வெளியிருந்து எடுத்தனால உள்ளே எனக்கு தெரியல. ஆக்சுவலாக நம்ம உள்ளே காமிக்கவும் மாட்டோம். இது மண்டபம். மண்டபம்னா ரூம் எடுக்க முடியாதவங்க வந்து அங்கே படுத்திருந்துட்டு கூட எழுந்து போகலாம். ப்ளஸ்ஸு ரெஸ்ட் ரூம் வசதி எல்லாமே இருக்குது இங்கே. எதுவுமே இல்லைன்னே சொல்ல முடியாது, எல்லாமே இருக்குது. நல்ல வெல் மெயின்டைன், நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு சான்ஸ் கிடச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பூண்டி போயிட்டு வாங்க. உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து ஒரு நல்ல ஒரு மன அமைதி இருக்கும். ஸோ இது மாதிரி இன்னும் ஒரு 2 கோயிலுக்கு போயிருக்கேன், நான் போயிருந்தோம் நாங்கள். ஸோ அதனுடைய வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரும். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய சர்ச்சஸ்க்கு வந்து சர்ச்சஸோடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் நான். ஸோ டைம் இருக்கவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். ஆக்சுவலாக கோவில் கடையெல்லாம் எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு அங்கே டைம் இல்லை, என்னால் எடுக்க முடியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் போனால் கண்டிப்பாக வந்து கோவில் கடையெல்லாம் கூட நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன். நான் பாருங்கள். மாதாவுடைய ஃபோட்டோ வந்து நான் லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணுறேன் நான். இது வந்து ஃபாதரோட ரூம் அண்ட் பிளெஸ்ஸிங். அதை சொன்னேன்ல, எவ்வளோ அழகு, ரொம்ப நல்லா வெல்கமிங் பண்ணுறாங்க. ஸோ அங்கேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு சர்ச் வீடியோவோட உங்களை பார்க்குறேன். So thank you so much for வாட்சிங். பாய்.